வாராகி அம்மனுக்கு தனி வீடா?
என்னது, வாராஹிக்கு தனி வீடா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
எங்க வாராகி தனி வீடா? எங்க இருக்கு? ஆச்சரியமா இருக்கே.
வராகி அம்மனுக்குன்னு தனி வீடா? ஆமாங்க, வராகி அம்மனுக்குன்னு தனி வீடு இருக்கு. எங்கன்னா சென்னை ரெட்டில்ஸ் புழல் பக்கத்துல வடபெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த வடபெரும்பாக்கம் பெருங்காவூர், அதாவது ஞாயிறு கோயிலுக்கு போற வழி, ஞாயிறுன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலயம் அப்படி ஒரு சிவன் கோயில் இருக்கு, சூரியஸ்தலம். அந்த கோவிலுக்கு போற வழியில பெருங்காவூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஸ்ரீ கஜமகா மங்கள வாராகி கிரகாலயம் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. எப்படி நம்ம நெமிலியில போய் பாலா திரிபுர சுந்தரி போய் பார்ப்போம், அது மாதிரி இனிமே வராகியை வந்து நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அம்பாள் எடுத்த முடிவு, அந்த இடத்துல கிரகமாக அம்பாள் அமைஞ்சிருக்காங்க. வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை கோ பூஜையும் அஸ்வ பூஜையும் கஜ பூஜையும் ஆஹ் மகாலட்சுமி ஹோமமும் நவகிரக ஹோமமும் வாராகி ஹோமமும் ரொம்ப விசேஷமா நடக்க இருக்கின்றது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எந்த விதமான கட்டணம் கிடையாது, எல்லாருக்கும் இலவசம் தான். வந்து கலந்துக்கணும். அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும். இனிமே ஆஹ் நம்ம எளிமையான முறையில அம்பாளை வந்து பார்க்கலாம். இப்ப நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு கோயில் கிளம்பி போனோம்னா நம்ம கிளம்புற நேரத்துக்கு அம்பாளை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பயந்துகிட்டே வருவோம். இனிமே அந்த கவலை நம்மளுக்கு இல்லை. சென்னையில வடபெரும்பாக்கம் வழியாக பெருங்காவூர் அப்படின்ற இடத்துல ஸ்ரீ கஜமகா மங்கள வாராகி அப்படின்னு இருக்காங்க. ஸ்ரீ பாலாஜி நகர்ல அம்பாள் அருளாட்சி செய்ய போறாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் வராகி.